பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பவர் புவிசார் அரசியல் விமர்சகர் திரு GANESH KUMAR அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இப்பதான் உக்ரைனோட நம்ம அதிபர் அவர்கள் சொன்னாரு, இந்தியா வந்து செகண்ட் அந்த அமைதிக்கான பேச்சுவார்த்தை வந்து பண்ணணும் நம்மள்ட்ட கோரிக்கை வச்சிருந்தாரு. அது முடியறதுக்குள்ளேயே, நான் சொல்றது கரெக்டா என்னன்னு தெரியல, தவறா இருந்தா நீங்க வந்து திருத்திக்கணும், வியாழக்கிழமை அப்படின்னு நினைக்கிறேன், புட்டின் அவர்கள், ரஷ்யாவோட அதிபர் திரு புட்டின் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, இந்தியா வந்து கரெக்டா இருக்கும், நம்மளோட போர் நிறுத்தத்துக்கான பேச்சுவார்த்தை ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் பேசுறதுக்கு இந்தியா கரெக்டா இருக்கும் அப்படிங்கிறாரு. ஸோ அவர் சொன்ன வார்த்தையை எப்படி பாக்குறீங்க? ரெண்டு அதிபரும் நம்மள்ட்ட கோரிக்கை வச்சிருக்காங்க. ஸோ இந்தியா தலைமையை ஏற்று பீஸ்ஃபுல் டாக்ஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
நீங்க சொன்னது கரெக்ட் தான். அதாவது தப்பா இல்ல, தப்பெல்லாம் கிடையாது, கரெக்டா தான் கேட்டீங்க. அது கரெக்டா வியாழக்கிழமை அன்னைக்கு தான் அவர் சொன்னது. அவர் வந்து பிரேசிலையும் கூட சேர்த்து சொல்றாரு. ஆக்சுவலா வந்து அவர் 3 நாடுகளை வந்து ஒன்னா சொல்றாரு. இந்த 3 நாடுகளும் வந்து பேச்சுவார்த்தைக்கு தயார்னு சொன்னாங்கன்னா நாங்க பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு, நான் பேச்சுவார்த்தைக்கு வரத்துக்கு நாங்க தயார் அப்படின்றது ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்கள் சொன்னார். இது வந்து புதுசு இல்லை. இது வந்து நான் 2022 பிப்ரவரி மாசம் 23ஆம் தேதி யூகிச்ச விஷயம் தான் இது. அணியில இருந்து இன்னி வரைக்கும் அது 2 வருஷம் இழுத்தடிச்சிருக்காங்க அப்படின்றத. ஏன்னா இதை வந்து நாம சொல்லல, அதாவது இந்தியா தரப்புல இருந்து சொல்லல, ரஷ்ய தரப்புல இருந்து சொல்லல, யுக்ரைன் தரப்புல இருந்தும் சொன்ன விஷயம் இதுதான். 22ஆம் தேதி பிப்ரவரி 2022ஆம் வருஷம் சவுத் பிளாக்ல அம்பாசிடர், அதாவது யுக்ரைனுடைய தூதர் வந்து பிரைம் மினிஸ்டர் கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டு வெளியில நின்று எங்களுக்கு வந்து கண்டிப்பா வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து இதை மீடியேட் பண்ணணும். ஏன்னா உலகத்திலேயே புட்டின் அவர்கள் கேட்கக்கூடிய, அதாவது யாராவது யார்ட்டையாவது வந்து ஒரு ஏதாவது சஜஷனோ இல்ல ஏதாவது சொல்றதை கேட்கணும் அப்படின்னா சொல் பேச்சு கேட்கணும்னா அது மோடி அவர்களோட சொல் பேச்சு மாத்திரம்தான் இருக்குமே தவிர வேற யாரோட சொல் பேச்சும் இருக்காது. அதனால புட்டின் அவர்கள் கிட்ட வந்து மோடி அவர்களை பேச சொல்லுங்க, அதுக்காக தான் நாங்க வந்து காத்திருக்கோம் அப்படின்னு அலையோவாளன்னு அலைஞ்சதை நம்ம பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட 2 வருஷம் கழிச்சு, பல உயிரிழப்புகள் கழிச்சு, பல நாடுகளோட பொருளாதாரம் சின்ன பின்னமான பிறகு யுக்ரைன் வந்து இப்ப செமுத்தியா அடி வாங்கியிருக்காங்க லாஸ்ட் ஒரு 2 வீக்ஸா. ஸோ அது எல்லாத்தையும் முடிஞ்ச பிறகு இப்ப மேற்கத்திய நாடுகள் ஒவ்வொருத்தரா வந்து கை கழுவி விடும் போது இப்பதான் புத்தி வருது, மேற்கத்திய நாடுகளுக்கும் புத்தி வருது, உக்ரைனுக்கும் புத்தி வருது. vladimir putin அவர்கள் இந்த போரில் வெற்றி பெற்று விட்டார் அப்படின்ற மாதிரி தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, என்னைக்குமே ரஷ்யா வந்து பாயிண்ட் ஆஃப் ஸ்ட்ரென்த்ல இருந்து நெகோசியேட் பண்ணுவாங்க, பாயிண்ட் ஆஃப் வீக்னஸ்ல இருந்து ரஷ்யா நெகோசியேட் பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா இதை வந்து ரொம்ப நாளா இவங்க சொல்லிட்டு இருந்தாங்க, அதாவது பீஸ் டாக்ஸ் வேணும், பீஸ் டாக்ஸ் வேணும்னு. ஆனா மோடி அவர்கள் உக்ரைன் போயிட்டு வந்த பிறகுதான் உங்களுக்கு வந்து இந்த பீஸ் டாக்ஸை பத்தி ரஷ்யா வந்து வாய் திறந்திருக்காங்கன்னா, அதாவது ரஷ்யா நம்பக்கூடிய ஒரு வட்டாரத்திலிருந்து இருக்கக்கூடிய ஒரு நாடு அப்படின்னா அது இந்தியா இருக்கு. அதுதான் அப்படிதான் நம்ம பார்க்கணும். ஸோ இந்தியா போயிட்டு உக்ரைன்ல பேசும்போது இந்தியா தரப்புக்கு உக்ரைன் தரப்பு ஏதாவது ஒரு சிக்னல் கொடுத்துருக்கணும். நான் சொல்றது வந்து நீங்க பேசுங்க, புடின் பேசி பாருங்க, அவர் வந்து ஒரு உட்கார்ந்து பேசுறதுக்கான, அதாவது ஒரு வட்டமேச மாநாடு பேசுறதுக்கு ரெடியா அப்படின்ற மாதிரி கேளுங்க அப்படின்றத கண்டிப்பா சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறமா ரீசெண்டா வந்து மோடி அவர்கள் வந்து புட்டின் அவர்களுக்கு போன் பண்ணி பேசினதெல்லாம் நம்ம பார்த்தோம் அதுக்கப்புறமா. சோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இப்போ வந்து ரெண்டு பக்கமும் நம்பிக்கை வேண்டும். அதாவது ஒரு ஒரு பேச்சுவார்த்தை நடக்கணும்னா ரெண்டு நாடுகள், இப்ப ரெண்டு நாடு சண்டை போடுதுன்னா அந்த ரெண்டு நாட்டுக்கும் பொதுவா ஒரு நாடு இருக்கணும், இல்ல பொதுவா ஒரு மேடை இருக்கணும். இது ரெண்டும் இருந்ததுன்னா மாத்திரம்தான் அந்த ரெண்டு நாடுகளும் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு வருவாங்க. அந்த மேடை வந்து அமைத்து கொடுக்கக்கூடிய நாடும் அந்த பேச்சுவார்த்தையை மீடியேட் பண்ணக்கூடிய ஒரு நாடும் இல்ல நாட்டோட தலைவரும் ரொம்ப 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 முக்கியம். அப்படிதான் உலகத்துல இது வரைக்கும் நடந்த எல்லா அமைதி பேச்சுவார்த்தையும் நம்ம பார்க்கணும். ஸோ அதை வச்சு பார்க்கும்போது மோடி அவர்கள் இரண்டு நாடுகளுக்கும், நான் சொல்றது வந்து ஜூலை ஆகஸ்ட் 2 மாசமும் பாத்தீங்கன்னா ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போயிட்டு வந்தாச்சு. ரெண்டு பேர்கிட்டயும் பேச்சுவார்த்தை நடத்தியாச்சு தனித்தனியா. இப்ப ரெண்டு பேரையும் ஒன்னா உட்காத்தி வச்சு ஒரே டேபிள்ல உட்கார வச்சு பேசுறதுக்கு என்ன வேணுமோ அதை நம்ம பண்ணணும். சோ அதுக்கான ஒரு மூவ் வந்து இப்போதைக்கு களம் கழிந்திருக்கிறதுன்னு பார்க்கணும். இப்படிதான் நம்ம எடுத்துக்கணும்.
இல்ல அதற்கு ஏதாவது சொல்லிருக்காங்களா நம்ம தரப்புல இருந்து, குறிப்பா வெளியுறவுத்துறை அமைச்சர் தரப்புல இருந்தோ இல்ல பிரதமர் அலுவலகத்துல இருந்தோ? ஏன்னா இரண்டு பேருமே இப்ப நம்ம இடம் வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க, ஓப்பனாவே சொல்லியிருக்காங்க. அப்படிங்கிறப்ப யோசிச்சு பாக்குறோம், இல்ல கண்டிப்பா நம்ம செய்வோம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது பதில்கள் இதற்கு நம்ம தரப்புல?
இல்ல இந்தியா முதல்ல இல்ல இந்தியா வந்து ஜூலை மாசமே சொல்லிட்டாங்க. ஜூலை மாசமும் சரி ஆகஸ்ட் மாசமும் சரி இந்தியா தரப்புல இருந்து சொல்ல வந்த விஷயம் வந்து இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை ரொம்ப சிம்பிளுங்க. அதாவது வெளிநாட்டோடைய உள்நாட்டு விவகாரங்களை தலையிட மாட்டோம். உள்நாட்டு விவகாரங்கள் வெளிநாடுகளுடைய இருக்கக்கூடிய இந்திய உறவு அப்படின்றது வந்து அந்த நாட்டோடைய உள்நாட்டு விவகாரங்களை என்னைக்குமே தலையிட மாட்டோம் அப்படிங்கிற ஒரு பாலிசியில தான் இன்னி வரைக்கும் நடந்துட்டு இருக்கு 1947ல இருந்து. சில எக்ஸப்ஷன்ஸ் இருக்கலாம். அந்த எக்ஸப்ஷன் நம்மளோட தலையில வந்து விடிஞ்சதுனால வேற வழி இல்லாம நம்ம எடுக்க வேண்டிய ஆக்ஷன்னால வந்த விஷயம். அதுவும் இப்ப என்டிஏ கூட்டணி பண்ணல, அதனால காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி பண்ணதுனால அதெல்லாம் மன்னிச்சு விட்டுருவாங்க ஜனங்க. அதே மாதிரி மீடியா ஹவுசஸும் மன்னிச்சு விட்டுருவாங்கன்னு எடுத்துப்போம். அதனால இந்தியா வந்து வெளிநாட்டு விவகாரங்களை தலையிட்டதே இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை கூட நம்ம எடுத்து போகலாம். அப்படியே இருக்கட்டும், ஓகேவா? இந்தியாவோட வெளியுறவு கொள்கை நம்ம சொல்றது வந்து வெளிநாட்டோடைய உள்நாட்டு விவகாரங்களை தலையிடாது. இப்ப இந்த சண்டையை வந்து பாத்தீங்கன்னா உக்ரைனுடைய பகுதியை வந்து ரஷ்யா கோருகிறது. உக்ரைன் வந்து என்னுடைய பகுதி, அது வந்து சோவரின் டெரிட்டரின்னு சொல்றாங்க. ஆனா அந்த டெரிட்டரியில் இருக்கக்கூடிய ரஷ்ய மொழி பேசுபவர்களை உக்ரைன் நாட்டு அரசு ஒரு கிளாக் ஒர்க்கா வந்து கொலை பண்றது, அப்புறமா வந்து சின்ன பசங்களுங்கெல்லாம் குண்டு வீசி தாக்குதல் பண்றது, அந்த மாதிரி எல்லாம் பண்ணதுனாலதான் இந்த போரே ஆரம்பிச்சது. டீநாசிபிகேஷன் அப்படின்ற ஒரு ஒரு இதுலதான் டேர்ம்ல தான் ஆரம்பிச்சார் புட்டின் அவர்கள். சோ இந்த மாதிரி இருக்கும்போது இப்ப இந்தியா மட்டும்தான் அந்த பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கான ஒரு ஒரு காமனான ஒரு பர்சன் அப்படி, அதாவது காமனான ஒரு ஒரு நாடு அப்படின்றத வந்து நம்ம பார்க்கணும். ஏன்னா மற்ற நாடுகள் எல்லாமே ஒரு விதத்துல வந்து சைடு எடுத்திருக்காங்க.
அப்படி வச்சு பார்க்கும்போது இந்தியா வந்து ஆரம்பத்துல இருந்து இந்த விஷயம் வரைக்கும், இந்த தருணம் வரைக்கும் போருக்கான தருணம் இல்ல, இது அமைதிக்கான தருணம். நாங்க வந்து இது அமைதிக்கான தருணம்ன்றதை ரீஇட்டரேட் பண்றோம் தான் சொல்லியிருக்காங்க. அதை வச்சு பார்க்கும்போது வெளியுறவுத்துறையா இருக்கட்டும் இல்ல பிரதமர் அலுவலகமாகட்டும் டேரக்டா சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இது வந்து 23ஆம் தேதி பிப்ரவரியில இருந்து இன்னி வரைக்கும் சொல்ற ஒரே விஷயம், போரை கைவிடுங்கள், இருதரப்பும் போரை கைவிடுங்கள், போருக்கான நேரம் அல்ல அப்படின்றத பாரத பிரதமர் சொல்லியிருக்கிறார். சோ இப்போதைக்கு அடுத்த கட்டமா இது வந்து டெல்லியில நடக்குமா, ஏன்னா துருக்கியில நடக்கிறத பத்தி ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. அதாவது இந்தியா மீடியேட் பண்ணும், ஆனா இடம் வந்து துருக்கி அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு செய்திகள் வருது. இல்ல இந்தியாவிலே தலைநகர் டெல்லியிலே நடக்குமா இல்ல வேற ஏதாவது ஒரு இடத்துல நடக்குமா நம்மளுக்கு தெரியல. ஆனா இந்தியாவோட மீடியேஷன் கண்டிப்பா இந்த போரில் இருக்கும். அது வந்து இன்னைக்கு நேத்திலாம் முடிவால, இது முன்னாடியில இருந்தே இது இந்தியா மாத்திரம்தான் இதை செய்ய முடியும். ஏன்னா இந்தியா மாத்திரம்தான் ஒரு காமனான நாடு. அதே மாதிரி வந்து இந்தியா மாத்திரம்தான் ஒரு நடுநிலை வகிக்கக்கூடிய தகுதி கொண்ட ஒரு நாடு அப்படின்றத நான் பதிவு பண்ண விரும்புறேன்.
பட் இதற்கு நான் தான் பெரிய அண்ணன் உங்க பாஷையில சொல்லணும்னா அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்க வெள்ளத்துறை பாஸ் திரு யூஎஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்க இதுக்கு?
இல்ல யூஎஸ் வந்து இப்போதைக்கு அவங்களுக்கும் ஒரு போர் நிறுத்தம் வேணும். ஏன்னா எலெக்ஷன் வருது, ரெண்டு பக்கமும் செம்ம டேமேஜா இருக்கு. அதாவது டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் யூஎஸ் வந்து it needs face to save ஆக்சுவலா. ஏன்னா ஆப்கானிஸ்தான்ல வந்து செமுத்தியா வெளியில போனாங்க, இப்ப யுக்ரைன்லயும் புட்டின் வச்சு செய்யறாரு. ஸோ எதை வச்சு பார்த்தாலும் எதை சொல்லி ஓட்டு கேட்பாங்க. இப்ப foreign policy is biggest failure in US பொறுத்த வரைக்கும் எப்படின்னா வெளிநாட்டுல தகராறு பண்ணி உள்நாட்டுல ஓட்டு கேட்பாங்க. இது வந்து காலங்காலமா நடந்த விஷயம் தான். இது வந்து ரேலி ரவுண்ட் the flag அப்படின்னு ஒரு எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வெளிநாட்டுல போர் நடத்தியோ இல்ல வெளிநாட்டுல ஏதாவது தகராறு பண்ணி அந்த பாரு அந்த ஊர்ல நான் அமைதி கொண்டு வந்துட்டேன், அந்த ஊர்ல டெமோக்ரஸி ஆயில் இருந்ததுன்னா டெமோக்ரஸி வேணும், இல்ல நம்ம சொல்ற பேச்சு கேட்கலாம்னா டெமோக்ரஸி வேணும்னு சொல்லி ஆளுங்களை மாத்தி இப்ப ரீசெண்டா பங்களாதேஷ் கூட வந்தது இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது பண்ணுவாங்க. ஆனா இந்த வாட்டி இந்த ரஷ்யா உக்ரைன்ல அவங்களால எதுவும் பண்ண முடியல, பெருத்த அவமானம் தான். ஏன்னா ஆக சிறந்த போர் கருவிகள் போர் தளவாடங்கள் எல்லாம் கொடுத்தாச்சு உக்ரைனுக்கு, எல்லாம் மண்ணை கவுது. விமானங்கள்லாம் வந்து கட்டு போய் இறக்கி ட்ரைனிங் எல்லாம் கொடுத்து நிறைய ட்ரைனிங் கொடுத்த உடனே ஒரே அடியில அடிச்சு காலி பண்ணிட்டாங்க. அந்த பூச்சி அடிக்கிற மாதிரி அடிக்கிறாங்க ரஷ்யன்ஸ். ஸோ அதனால மானம் போகுது. இப்ப உள்நாட்டுல அதை வச்சு ஓட்டு கேட்க முடியாது. சரி, இருக்கிற ஒரே விஷயம் வந்து ஆம்பளைய பொம்பளையா மாத்துறது, இல்ல பொம்பளையா ஆம்பளையா மாத்துறது, ஆம்பளையா பொம்பளையான்னு கொஸ்டின் பண்ற மாதிரி ஹீன் அட்ரஸ் பண்ணுமா இல்ல ஷீன் அட்ரஸ் பண்ணுமா இல்ல தேன் அட்ரஸ் பண்ணுமான்ற ஒரு ஒரு முக்கியமான, ஏன்னா உலகத்துல வந்து பிரச்சனையே இல்லாம போயிட்டு இருக்குல்ல. ஸோ உலகத்துல வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை. அதாவது ஹீயா ஷீயான்றதான் உலகத்துல பெரிய பிரச்சனை. அதை வந்து கிளப்பி விட்டு ஓட்டு கேட்கறதுக்கு போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கும் போது இப்போ அவங்களுக்கும் ஒரு போர் நிறுத்தம் வேண்டும். ஏன்னா அவங்களுடைய ஃபேஸை சேவ் பண்றதுக்காகவும் நிறைய பணமும் போயிட்டு இருக்குது, உலகத்தோடைய அச்சு மாறுகிறது, தன்னுடைய கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய பல நாடுகள் போயிடும். இதே மாதிரி போச்சுன்னா பிரான்ஸ், ஜெர்மனி, இத்தாலி 3 பேருமே டாடா பை பை சொல்லுவாங்க. மேற்கத்திய நாடு, அதாவது மேற்கத்திய நாடு கூட்டணியில முக்கியமா சொல்லணும்னா யூகே, யூஎஸ்க்கு அடுத்த அந்த கூட்டணியில இருக்கக்கூடிய நாடுகள் வந்து மேற்கு ஐரோப்பிய நாடுகள்னு சொல்லக்கூடிய முக்கியமா யூரோப்ல ஈஸ்டர்ன் சைட்ல இருக்கிற கண்ட்ரிஸை பத்தி யாருமே கவலையே பட மாட்டாங்க. அங்க இருந்தாலும் செத்தாலும் கவலை கிடையாது. ஸோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு டைம்ல ஜெர்மனி, இத்தாலி, பிரான்ஸ், அப்புறமா டென்மார்க், நெதர்லாண்ட்ஸ், இந்த பக்கம் இருக்கிற நாடுகள்லாம் தான் இவங்க பின்னாடி நாட்டோ அப்படின்ற ஒரு வணிகம் வச்சு நிப்பாங்க வால் கோத்துக்கிட்டு. ஸோ இப்ப இவங்களுக்கு எல்லாமே கூட அந்த பெரிய ப்ராப்ளம் வருது. இப்ப ட்ரம்ப் வந்தாலும் பிரச்சனை, ட்ரம்ப் வரலனாலும் பிரச்சனை, ஒரு மாதிரி இடியாப்ப சிக்கல்ல போயிட்டு இருக்கிறதுனால. ஸோ இப்போதைக்கு வந்து காசால வேற இவர் யார் பைடன் சொல்றதை கேட்கறதுக்கு யாருமே ரெடியா இல்லை, நெட்டான்யாவும் ரெடியா இல்ல, அரப் கண்ட்ரிஸும் ரெடியா இல்லைன்னும் போது
ஆனா நம்ம இதுல பார்த்தோம்னா இன்னொரு சர்ச்சை, அதிர்ச்சி, சர்ச்சையில இன்னொரு அதிர்ச்சி என்னன்னா, நம்ம புட்டின் அவர்கள் வந்து கமலா ஹாரிஸ் அவர்களை ஆதரிக்கதா சொல்றாரு.
அததான் சொல்றேன். அதாவது யாருமே எதுவுமே யாருமே ஆதரிக்கலன்னா என்ன பண்றது? சரி, யாராவது ஒருத்தர் ஆதரிக்கணும்ல. அதனால நம்ம narendra modi அவர்கள் கூட ஆதரிச்சாரு. இங்க இருந்து போயிட்டு அந்த இது அமெரிக்காவோட பாராளுமன்றத்துல பேச்சுவார்த்தை நடத்தும் போது, செனட் ஹவுஸ்ல நடத்தும் போது இங்க பின்னாடி கூட நிறைய இந்தியர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேசுறது. அதெல்லாம் ஆதரவெல்லாம் இருக்கும், மக்கள் ஆதரவு தான் வேணும். ரஷ்யா அதாவது ரமணி ஆட்சி ஆதரவு கொடுத்த சாமி மாதிரி இருக்குது. அதாவது இன்னும் சொல்றதுக்கு இல்ல. ஆக மொத்தத்துல ரஷ்யாவுக்கு வந்து எப்படின்னா, ரஷ்யாவுடைய புட்டின் அவர்களுடைய வார்த்தையை எடுத்து சொல்லணும்னா, ப்ரிடிக்ட் பண்ற மாதிரி இருக்கிற தலைவர் வந்தா எனக்கு ஈஸி அப்படின்றது தான் புட்டின் அவர்கள் பைடனுக்கு சொன்னது. என்னோட அதாவது அவங்களுடைய அடுத்த கோர்ஸ் ஆஃப் ஆக்ஷன் என்னன்றது ப்ரிடிக்ட் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா, ஒரு சீசன்டு பாலிட்டிஷியனா இருந்தா, இல்லைன்னா ஒரு சீசன்டு ஒரு பாலிசி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதை ஈஸியா ப்ரிடிக்ட் பண்ண முடிஞ்சதுன்னா அது அந்த நாட்டுக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்றது புட்டின் அவர்கள் முன்னாடியே சொல்லியிருக்கிறார். இப்ப கமலா ஹாரிஸ் வந்து அதே கட்சி தானே, கழுத கட்சியில தானே அவங்க நிக்கிறாங்க. ஸோ எதை வச்சு பார்த்தாலும் அவங்க என்ன சொல்றது, guava doesn't fall far away from the tree அப்படின்ற மாதிரி பைடனோட பாலிசியா தான் இவங்களுக்கு இருக்கும். ஒண்ணு இவங்க பாலிசியை பைடன் ஃபாலோ பண்ணிருப்பாரு, இல்ல பைடனோட பாலிசியே இவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. இவங்க ரெண்டு பேருமே கட்சியில ஒபாமாவோட பாலிசி தான் ஃபாலோ பண்ண போறாங்க. எந்த நாட்டு மேல குண்டு போடலாம், எந்த நாட்டை தகராறு பண்ணலான்ற பேச்சுல தான் இவங்க போயிட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்துல புட்டின் அவர்களுக்கு ஈஸியா இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கலாம். இல்லைன்னா இவங்க தான் எப்ப முதல்ல சொல்லுவாங்களே, அதாவது ஜனநாயக கட்சிக்கு கைவந்த கலை என்ன அப்படின்னா வெளியில இருந்து ஆதரவு அப்படின்ற மாதிரி அவங்க மேல வந்து ஒரு குடியரசுக் கட்சி மேல வைக்கிறதுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு விமர்சனம் அப்படின்னா, ட்ரம்ப் அவர்கள் ரஷ்ய ஏஜென்ட் அப்படின்னு சொல்லிட்டு பாரு ரஷ்யா ஏஜென்ட் அப்படின்னு சொல்லி ஏதாவது பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா புட்டின் அவர்களை பத்தி சொல்ற இவரு ட்ரம்ப் சொல்லும் போது அவர் ஒரு நாட்டின் தலைவரா நான் வந்து அவரை கண்டிப்பா கௌரவமா நடத்துவேன், அவரை வந்து நான் மதிக்கிறேன் அப்படின்றது சொன்னாரு. அதே மாதிரி ட்ரம்ப் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் தான் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கா அப்புறமா நேட்டோ இந்த நாடுகளுடைய பார்வையின் கீழ் இருந்த ஒரு போதிலும் ரஷ்யா வந்து எந்த ஒரு நாட்டின் மீதும் படையெடுக்கவில்லை அப்படின்றதும் ஒரு ரெக்கார்டு ஃபேக்ட். அதை ட்ரம்ப் அவர்களே சொல்லியிருக்கிறாரு. சொன்னாலும் இவங்களுக்கு வந்து ஒத்துக்க மாட்டாங்க. எப்பவுமே ட்ரம்ப்பை வந்து ரஷ்யன் ஏஜென்ட்ன்ற மாதிரி தான் போர்ட்ரே பண்ணுவாங்க. இது வேண்டப்பட்ட விரோதின்றதுனால சொல்றாங்களான்னு தெரியாது. ஆக முதல்ல நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா, ரஷ்ய அதிபர் புட்டின் ஆதரவு பெற்ற வேட்பாளர், ஜனநாயக கட்சி வேட்பாளர் கமலா ஹாரிஸ் அவர்கள் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர அதை வந்து வேற எதுவும் சொல்ல முடியாது. அது மக்கள், அதாவது புட்டின் அவர்களுடைய ஆதரவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாரு. அமெரிக்க மக்களுடைய ஆதரவு இருக்கா இல்லையான்றதான் நம்ம பார்க்கணும். இதுக்கு புட்டின் வந்து போய் ஓட்டு போட்டு போறது இல்ல, அமெரிக்க மக்கள் தான் ஓட்டு போட போறாங்க. அவங்க யாருக்கு ஓட்டு போட போறாங்கன்னு நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.
கண்டிப்பா. காணொலியில இறுதியான கேள்வியா அதே இதுல வந்து இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, இந்தியா எலெக்ஷன் நடந்து முடிந்த தேர்தலில் வந்து அமெரிக்காவோட தலையீடு இருந்தது அப்படிங்கிறாரு. பட் ஆப்வியஸா யூஎஸ் வந்து பதறி போய் அதெல்லாம் கிடையவே கிடையாது அப்படிங்கிறாங்க. பட் இந்த ஒரு சர்ச்சை வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே இருக்கு. அந்நிய சக்திகள் நடந்து முடிந்த எலெக்ஷன்ல வந்து தலையீடு இருக்குன்னு நம்ம ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருந்த மாதிரி இது இந்த சர்ச்சை தொடர்ந்துகிட்டே இன்னும் இருக்கே, உண்மையா தலையீடு ஏதாவது இருந்ததா யூஎஸ் தரப்புல இருந்து?
முன்னாள் தமிழக முதல்வர் கருணாநிதி அவர்கள் சொன்ன மாதிரி பூனைக்குட்டி வெளியே வந்து விட்டது அப்படிதான் எடுத்துக்கணும். ஏன்னா இது நம்ம முன்னாடியே பேசியிருக்கோம், இதே பத்தி இந்த டாபிக்கை பத்தியே நம்ம பேசியிருக்கோம். ஜார்ஜ் சோரோஸோட வார்த்தைகள் உதிர்த்து முத்து உதிர்த்தார் இல்லையா, அப்போத்துல இருந்தே நாம இதை தான் சொல்லிட்டு இருந்தோம். இது வந்து கண்டிப்பா ஒரு மக்களோட, அதாவது ரொம்ப சிம்பிளா சொல்றேன், ஃபாரின் பாலிசியில இந்தியா வந்து ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருந்தாங்க. உள்ள இருக்கக்கூடிய உள்நாட்டு விவகாரங்களையும் ரொம்ப சிறப்பா இந்தியா கையாண்டு கொண்டிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்ச வந்து ஒரு 300 பீப்புள் ஸ்கீம் வந்து இந்தியாவில வந்து கடந்த 10 ஆண்டுகளா ரோல் அவுட் ஆகி சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருந்தது. அதாவது ஜனநாயகம் வந்து கேள்விக்குறி அப்படிலாம் இல்லை. எல்லாம் மோடிஜியை வந்து எவ்வளவு கேள்வி கேட்க முடியுமோ அவ்வளவு கேள்வி கேட்டாச்சு. உள்ளேயும் வெளியிலயும் இங்க மெரினா பீச்ல இவங்க பேசின பேச்சுக்கு வேற நாடா இருந்தா எப்படி இருந்திருக்கும் தெரியும். அதெல்லாம் மீறி எல்லா விதத்திலையும் மோடி அவர்கள் வந்து பொறுமையா தான் கையாண்டிருக்கார். யாரையும் எந்த ஒரு குறையும் சொல்ல, நம்ம ஊர்ல தூக்கி ஜெயில இருக்கிற மாதிரி ரீசெண்டா நிறைய பாக்குறோம். அதாவது எதிர்த்து ஒரு வார்த்தை பேசினா தூக்கி ஜெயில இருக்கிற அந்த மாதிரிலாம் இல்லாம எவ்வளவு சிறப்பா கையாள முடியுமோ கையாண்டாச்சு. சுத்தி இருக்கிற நாடுகளோடையும் நல்ல ஒரு நிலைமையில தான் போயிட்டு இருந்தது. எல்லாம் எது வரைக்கும் போயிட்டு இருந்ததுன்னா எலெக்ஷனுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும். அப்படியே குவாண்டமா எப்படி சேஞ்ச் ஆகும் அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு இருந்தது. நான் என்னை போல யோசிக்கக்கூடிய பல பேர்களுக்கும் இது 240ன்ற ஒரு நம்பர்லாம் ஒரு நம்பரே கிடையாது. அதுலயே மோடிஜியோடைய 10 வருஷம், அதாவது there was more pro incumbency than anti incumbency. அதை தான் நான் மீண்டும் மீண்டும் நம்ம வந்து யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த கவர்மெண்ட் வந்து ப்ரோ இன்கம்பண்டா இருந்த கவர்மெண்ட், அதாவது இந்த கட்சி இந்த ஆட்சி இன்னும் 20 ஆண்டுகளுக்கு தொடரும் அப்படின்ற மாதிரி ஜனங்க பேசிக்கிட்டு இருந்த ஒரு நிலை மாறி ஒரு 6 மாசத்துல வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய செய்திகளும் வெளிநாட்டு பத்திரிகைகள் எழுதி இது 240ல வந்து நிக்குதுன்னா கண்டிப்பா வந்து வெளிநாட்டுடைய சக்திகள் இந்த எலெக்ஷன்ல விளையாடி இருக்கு. இதை நான் நிறைய தடவை நான் பதிவு பண்ணியிருக்கேன். இது வந்து முதல் தடவையே இல்லை. இது வந்து இப்ப அபிஷியலா அந்த கவர்மெண்ட் பதறி போய் ஓகே நாங்க இல்ல அப்படின்றத சொல்றத நம்மளால பார்க்க முடியுதே தவிர, ஆனா அமெரிக்காவுக்கு இது புதுசு கிடையாது. இது வரைக்கும் நாமளே முன்னாடி இதை பத்தி பேசியிருக்கோம். ஒரு 88 நாடுகள்ல வந்து இவங்க உள்நாட்டு விவகாரங்களை தலையிட்டு தலைமையை மாத்திருக்கிறாங்க. ஆட்சி மாற்றம் தான். இப்ப ரீசெண்டா ஷேக் ஹசீனா ஃபுல் மெஜாரிட்டில வின் பண்ணாங்க. நல்ல வேளை இப்போதைக்கு கூட ஒரு விதத்துல வந்து கடவுள் வந்து மோடிஜி பக்கத்துல நிக்கிறாருன்ற மாதிரி தான் நான் பாக்குறேன். ஏன்னா இப்ப மெஜாரிட்டி இருந்ததுன்னா கூட ஏதாவது ஒரு கிளர்ச்சி பண்ணி மாத்த முடியும். இப்ப இது ஓகே, இதை வந்து யார் மேலேயும் குறை சொல்ல முடியாது, ஒரு கூட்டணி ஆட்சின்னு சொல்லி எடுத்துட்டு போயிடலாம். ஸோ இப்ப ஷேக் ஹசீனா ஃபுல் மெஜாரிட்டில வின் பண்ணவங்க, அவங்க மேலேயும் இந்த ப்ராப்ளம் இருந்ததா இல்லையா? அவங்க வெளிப்படையாக சொன்னாங்க, எலெக்ஷனுக்கு முன்னாடியே சொன்னாங்க, மேற்கத்திய நாடுகளுடைய தலையீடு எங்கள் எலெக்ஷன்ல இருக்குது அப்படின்றது அவங்களே எழுதினாங்க. மேற்கத்திய நாடு ஊடகங்களே எழுதியிருக்காங்க இதெல்லாம். ஸோ அதை வச்சு பார்க்கும்போது இந்தியா வந்து ஒரு மிகப்பெரிய நாடு, அதாவது லேண்ட் மாஸ்ல பெருசு. அதுவே மக்கள் வந்து ரொம்ப மேனிபுலேட் பண்ண முடியாது. ரொம்ப மேனிபுலேட் பண்ண முடியாததுனால மோடிஜி அவர்களுடைய ஆட்சி தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார். ஆனா இதுல தலையீடே இல்லை அப்படின்னு சொல்றதெல்லாம் சான்ஸே கிடையாது. இவங்களுடைய பாலிசியே, அதாவது அமெரிக்கா அப்படின்ற நாடு இவ்வளவு வருஷம் ஓடிட்டு இருக்கிறதுக்கு மெயின் ரீசன் வந்து பாத்தீங்கன்னா ஃபாரின் கண்ட்ரீஸ்ல இருக்கக்கூடிய இவங்களுடைய தலையீடு அப்படின்றத வந்து நம்ம பல விஷயங்களை பார்த்திருக்கோம். ஈராக்ல வெப்பன்ஸ் ஆஃப் மாஸ் டிஸ்ட்ரக்ஷன் இருக்குன்னாங்க, கடைசி வரைக்கும் கிடைக்கவே இல்லை. வியட்நாம்ல இருந்து இவங்க எப்படி வெளியில போனாங்க? அதாவது அமெரிக்கா 1945க்கு அப்புறமா எந்த வார்ல கம்ப்ளீட்டா ஜெயிச்சுட்டு வெளியில போனாங்க அப்படின்றத வந்து ஒரு புள்ளி விவரமா யாராவது சொன்னா நான் கேட்கறதுக்கு தயாரா இருக்கேன். ஏன்னா அமெரிக்கா வந்து எந்த நாடுகள் உள்ள போவாங்க, என்னென்னலாம் சுருட்ட முடியும், அதாவது வெள்ளைக்கார ஏகாதிபத்தியத்தோட கண்டினியூவேஷனா இது நியோ கலோனியலிசம்ன்ற மாதிரி தான் இது போயிட்டு இருக்கே தவிர, இப்ப நான் சொல்றதை கேளு, இல்லைன்னா உன் நாட்டுக்குள்ள இருக்கிற ஆட்சியை மாத்தும், உன் தலைவனை மாத்து அப்படின்ற மாதிரி தான் இவங்க நடந்துட்டு இருக்காங்க இது வரைக்கும். ஸோ இப்ப ஆப்கானிஸ்தான்ல தாலிபான் கண்ட்ரோல்ல இருந்தது 20 வருஷம் இவங்க வந்து இவங்களோட ஆட்சியில வந்தது. அப்புறம் இவங்க எப்படி போனாங்க? அப்படியே எல்லாத்தையும் அப்படியே போட்டு துண்டக்கான துணியை கண்ணு ஓடினாங்கல்ல. ஈராக்ல எப்படி இருக்காங்க, சிரியால எப்படி இருக்காங்க, லிபியா வாஸ் லைக், லிபியா பத்தி நம்ம நிறைய தடவை பேசுவோம், திருப்பி சொல்றேன். லிபியா வந்து நம்மளுக்கும் அவங்களுக்கு லிபியாவுக்கும் இருக்க உறவுகள் வேற. ஆனா அந்த நாட்டுக்குள்ள இவங்க பண்ண விஷயம் வந்து என்னையுமே ஒத்துக்க முடியாத விஷயம். அப்ப அடுத்தது வெனிசுலால கை வைப்பீங்களா? சோ யார் யாரெல்லாம் இவங்களுக்கு சொல்ற பேச்சு கேட்கலையோ, யார் யாரெல்லாம் வளர்றாங்களோ அவங்க எல்லாரும் காலி பண்றதுதான் இவங்களுடைய பாலிசியா இருக்கு அப்படின்னா அது அந்த நாட்டுக்கு நல்லது இல்லை, அந்த நாட்டோட தலைமைக்கு நல்லது, அந்த நாட்டோட மக்களுக்கு நல்லது இல்லை அப்படின்றதுதான் உலக நாடுகள் எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப அடுத்தது காசா, இஸ்ரேல். சோ இதே மாதிரிதான் போயிட்டு இருப்பாங்க இவங்க. அதாவது அமெரிக்கா அப்படின்ற நாடு அதாவது வளர்த்து விட்டு அழிக்கிறதுல வந்து ரொம்ப பெருசா பண்ணக்கூடிய நாடு. ஏன்னா நீங்க ஜெர்மனியோட கதையை பாருங்க, சவுத் கொரியா பாருங்க, அப்புறமா தைவான் எடுத்துக்கோங்க, ஜப்பான் எடுத்துக்கோங்க. என்னைக்கெல்லாம் இவங்க எல்லாம் வந்து இவங்களோட வெஸ்டர்ன் கண்ட்ரிஸோடைய ஆளுமையின் கீழே தான் இவங்க எல்லாம் இருப்பாங்க. இவங்க எல்லாம் நல்லா வளர்ந்து வருவாங்க. என்னைக்கு இவங்களுடைய எக்கானமி வந்து ரொம்ப நல்லா வருதோ தெரியுமா, அப்படியே பிளக்க புடுங்குற மாதிரி ஃபியூஸ் கேரியரை பிடிங்கி வேற ஒரு நாட்டுல சொருவிடுவாங்க. ஸோ அந்த நாடு நல்லா வளர்ந்து வரும், திருப்பி வேற ஒரு கண்ட்ரிக்கு போவாங்க. இதே மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இவங்களால சைனா ஒன்றும் பண்ண முடியல, இந்தியாவையும் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இந்தியா வந்து ஒரு விதத்துல பார்க்கும்போது புண்ணிய பூமி. இவங்க வந்து எவ்வளவோ ட்ரை பண்ணியிருக்காங்க, ட்ரை பண்ணலன்னா கிடையாது. கண்டிப்பா இவங்க வந்து இந்தியாவில இந்த ஆட்சி மாற்றம் பண்றதுக்கு கண்டிப்பா, ஏன்னா இது இந்தியாவுடைய வளர்ச்சி மாத்திரம் இல்லை, ஆசியாவோட வளர்ச்சியா தான் நம்ம இதை பார்க்கணும். அது வந்து என்னைக்குமே அவங்களுக்கு கண் உறுத்தலா தான் இருக்கும். அமெரிக்காவோடைய நண்பனா இருக்கிறது தான் பெரிய பிரச்சனை. இது ஹென்ரி கிசிங்கரே சொல்லியிருக்கிறார், ஓகேவா? நான் சொல்லல, ஹென்ரி கிசிங்கர். அதாவது அமெரிக்காவோட எதிரியா இருக்கிறது கூட பெரிய பிரச்சனை இல்லை, அமெரிக்காவோட நண்பனா இருக்கிறது தான் மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கும் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி தான் நாம வந்து அமெரிக்காவை வந்து அப்படியே ஒட்டுமொத்தமா கைவிடணும்னு சொல்லலை, அமெரிக்காவுடைய ஃபாரின் பாலிசி இந்தியாவை நோக்கி எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும். 1947க்கு அப்புறமா இந்தியாவிற்கு அமெரிக்கா எந்தெந்த போர்களில் உதவி செய்தது, எந்தெந்த விதத்தில் இந்தியாவோட வளர்ச்சிக்கு அமெரிக்கா உதவி செய்தது அப்படின்ற ஒரு புள்ளி விவரத்தோட யாராவது ஆர்டிகல் எழுதினா ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா இருக்கும்ன்றதை நான் பதிவு பண்றேன். ஆனா இதுல வந்து ஒரே ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, அமெரிக்காவுடைய என்ன சொல்றது ஆதிக்கம் இந்தியா எலெக்ஷன்ல கண்டிப்பா, அமெரிக்கா மாத்திரம் இல்ல, மேற்கத்திய நாடுகளோட எல்லா நாட்டோடைய ஆதிக்கமும் இந்த தேர்தலில் கண்டிப்பாக எதிரொலித்ததை நம்மால் கண்கூடாக பார்க்க முடிந்தது. ஏன்னா இந்தியா மீது, இந்தியா மக்கள் மீது ஆடு நனையுதன் ஓநாயெல்லாம் சேர்ந்து வெயில்ல ஜனங்க நின்று ஓட்டு போடுறாங்கன்றதெல்லாம் வந்து பேசுற விஷயத்த நம்ம பார்த்தோம். சோ இதெல்லாம் வந்து எப்ப புதுசா இருக்கே, வானிலை மாறுதே மாதிரிதான் நம்ம பார்க்கணும்.
கண்டிப்பா நீங்க சொல்ற மாதிரி நம்ம வெளியுறவு கொள்கைங்கிறது இப்ப வேற விதமா டைமென்ஷன்ல இருக்கு. விஸ்வகுருங்கிற சொல்ற அளவுக்கு நம்ம வந்திருக்கோம். தொடர்ந்து நீங்க அதை சொல்லிட்டே இருந்தீங்க. அதே மாதிரி அமெரிக்கா எந்த அளவுக்கு தலையீடு வயிற்றுல இருக்கு அப்படிங்கிறதும் உங்க வார்த்தையில சொல்லணும்னா பூனை குட்டி கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வருது. பொறுத்து இருந்து பார்ப்போம் முழுசா வருதா இல்லையான்னு.
என் வார்த்தையில
இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்து வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்வாங்க.
வந்தே மாதரம்.